Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
என்ன பண்ணுவோ தெரியாது, நக்கீரை கொளுத்தீரு, ஜனநாயகத்தை கொன்னுரு. அப்போ இதுதான் முதலமைச்சர் அலுவலகம்னா, இப்போ அதே வேலையை திமுக செய்த கள்ளக்குறிச்சி செய்தி, கள்ளச்சாராய செய்தி, இது ரெண்டும் தான் திமுகவை வந்து பெரிய டிஸ்டர்ப் பண்ணுது. என்ன இது எழுதக்கூடாது, திமுக ஏன் பண்ணக்கூடாதுன்னா நக்கீரன் பண்ணாத, ஏன்னா நக்கீரன் செய்தி வந்தால் மக்கள் உண்மையை நம்புவான். திமுக ஆட்சி தன்னை அவமானப்படுத்துவதா நினைக்கிறார். திமுக அரசு மீது விழுகிற பழி பாவங்களை எல்லாம் துடைக்கிறத நக்கீரன் தான். இப்போ திமுக சொம்புக்கு நேர்ந்த நிலைமையை பாருங்க, கம்பா இருக்கு.
தாமோதரன் பிரகாஷ் அவர்களை கூப்பிட்டு வேற என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது, என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
திமுக சொல்லுகிறதை அப்படியே சொல்லணும், அதை தாண்டி நீங்க செய்யக்கூடாது.
மேற்கொண்டு இது மாதிரி மரணங்கள் நடந்தா பரவாயில்லையாமா?
இல்லை அது நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் எப்படி அதை சரி பண்ண முடியும், பூசி முழுக்க முடியும், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்கள் ஏன் செய்தியை பதிவு பண்ணுறீங்க? கூட்டணி கட்சிகள் கலகலத்திருக்குன்னு ஒரு செய்தி ஓடிட்டு இருக்கு.
ஆமா.
இப்போ கூட்டணி பத்திரிகையும் கலகலத்திருக்கு, பத்திரிகையை திமுகவே தள்ளி விடுது. இது அதிகாரிகளுடைய தவறான வழிகாட்டு. அப்போ ஒரு பத்திரிகையாளருக்கு என்னதான் வேலை? போலீஸ் கொடுக்குறதா வேலையா?
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கடந்த 31ஆம் தேதி நக்கீரனுடைய தலைமை நிருபர் தாமோதரன் பிரகாஷ் அவர்களை விழுப்புரம் சிபிசிஐடி ஆபீஸ்ல வச்சு கிட்டத்தட்ட 4 மணி நேரம் என்கொயரி பண்ணியிருக்காங்க. எதற்காக இந்த என்கொயரியா?
என்கொயரி பண்ணாங்க என்பதை விட ஒரு குற்றவாளியை நடத்துவதை போல நடத்தியது தான் இப்போ கண்டனத்துக்குரியது. ஏன்னா அவர் செல்போன் பிடுங்கப்பட்டது, அவர் படம் எடுக்கப்பட்டார். ஏன்னா தேடப்படுற குற்றவாளியாக அவர் இல்லை.
ஆமா,
அவர் செய்த குற்றம் என்ன? கள்ளச்சாராய சாவுகளுக்கு காவல்துறை உடந்தை, காவல்துறை குற்றவாளியை பிடிக்கல. இதுதான் அவர் ஆதாரபூர்வமாக அந்த மெத்தனால் எங்கிருந்து வந்தது?
எங்க இது வந்தது? ஏற்கனவே மரக்காணம் டெத்து ஒன்று, இப்போ கள்ளக்குறிச்சி டெத்து ஒன்று.
பாண்டிச்சேரியிலிருந்து வந்தது. அப்போ இது தொடர்ச்சியாக எந்த வழியாக வருது? யார் இதை கடத்துகிறார்கள்? ஏன் காவல்துறை கண்டுகொள்வதில்லை? காவல்துறை கைவிட்டு வாங்குகிறது. இதுதான் செய்தி. அதே போல் கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்கு, ஸ்ரீமதி வழக்கை வந்து நீங்கள் ஒட்டுமொத்த மக்களுமே வந்து அது கொலைங்கிறான்.
கண்டிப்பா.
கொலை. நீங்கள் ஒரே ஒரு உதாரணம் என்னென்னா, காலையில் 4:30 மணிக்கு காய்கறி வாங்குகிற வேனில் ஸ்ரீமதியினுடைய பாடியை தூக்கி போட்டு அந்த ஆம்னி வேனில் கள்ளக்குறிச்சி மாச்சுவரி கொண்டு போய் போட்டிருக்கார். யார்? ரவிக்குமாரே போட்டிருக்கார்.
ஓ,
அப்போது அங்கே இருக்கக்கூடிய மாச்சுவரியில் இருக்கக்கூடிய ஒரு தாதி, அதாவது மருத்துவர் தாதி நர்ஸ், அந்த அம்மா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஜட்ஜ்மெண்ட் அங்கேயே வந்துருச்சு. சின்ன குழந்தைய சிதைச்சு சின்னாபின்னப்படுத்தி கொண்டு இப்படி கொண்டுட்டீங்களாடான்னு சொல்லியிருக்கு.
பிஞ்சு குழந்தை.
அப்போ அந்த அம்மா எத்தனை மாச்சுவரியை பார்த்துருக்கோம், கொலை எது தற்கொலை எது, அந்த அம்மா எத்தனை கதையை பார்த்துருக்கோம். அந்த அம்மா சொன்ன ஸ்டேட்மெண்ட் ரவிக்கும் அங்கே தப்பிச்சு ஓடியான்ட்டார். ஒரு 4 நாள் தலைமறைவு. அப்போது இதையெல்லாம் புலனாய்வு செய்து பத்திரிகையில் பதிவு செய்வது குற்றம்னா அப்போ பத்திரிகையாளர் என்ன வேலை?
இல்ல அது கூட இல்ல, அப்ப கூட ஸ்பாட் ரிப்போர்ட் போகும்போது இவரை வந்து அடிக்கலாம் வந்திருக்காங்க, காரை துரத்திட்டுலாம் வந்திருக்காங்க.
நாங்கள் கடத்திட்டு கொலை முயற்சிங்க. நீங்கள் ஒரு 15-20 நாள் இருக்கும். 20 நாள் கழித்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் செய்திக்காக போகிறாரு. போன பிறகு அவன் அடியாட்கள் விரட்டுறாங்க ஒரு 6-7 பைக்கில். சரி, நம்ம சட்டத்தை மதிக்கணும் கிளம்பி வர்றாரு. 20 கிலோமீட்டர் ஃபாலோ பண்ணுறோம். 20 கிலோமீட்டர் ஃபாலோ பண்ணி 20 அந்த பைபாஸ் ரோட்டில் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் மோட்டார் சைக்கிளையும் காரையும்
குறுக்கே வழிமறிச்சு.
குறுக்க மறித்து காரை விட்டு இறங்க சொல்கிறாங்க. அங்கே தள்ளு முள்ளு சண்டையாகுது. அந்த நேரத்தில் பக்கத்தில் விடுதலை சிறுத்தைகள் ஊர், அது கிராமம். அங்கிருந்து வந்த தோழர்களால் இவர் மீட்கப்படுகிறார். இங்கே ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கும் போது திருமாவளவன் போய் பார்த்து ஆறுதல் சொன்னார் ஜிஹெச்சில். அப்போது கள்ளக்குறிச்சி செய்தி, கள்ளச்சாராய செய்தி, இது ரெண்டும் தான் திமுகவை வந்து பெரிய டிஸ்டர்ப் பண்ணுது. என்ன, இது எழுதக்கூடாது, எழுதியதற்கு
இல்ல இந்த ரெண்டு சம்பவமே திமுக கெட்ட பேர் தானையா? அப்புறம் ஏன் இது வந்து திமுக வந்து இது பண்ணக்கூடாங்குது?
திமுக ஏன் பண்ணக்கூடாதுன்னா நக்கீரன் பண்ணாத, நக்கீரன் பண்ணாத. ஏன்னா நக்கீரன் செய்தி வந்தால் மக்கள் உண்மையை நம்புவான். பொள்ளாச்சி மேட்ரு, சங்கராச்சாரியார் மேட்ரு, இப்படி பல செய்திகள் வந்து இப்போ இதை உண்மையை பதிவு செய்ததுக்காக நீங்கள் எத்தனை உயிர் அது விலை கொடுக்கப்பட்டிருக்கு நக்கீரனில்.
சாத்தான்குளம் சம்பவம்.
நக்கீரனில் மனித உயிர்களை பலி கொடுத்து தான் இப்போ அந்த நக்கீரன் டைட்டில் நிற்கிது. நீங்கள் நிருபர் செல்வராஜ் செத்து போயிட்டு அந்த சாய்நாத்துடைய அப்பா, சொந்த மாமன் விருத்தாச்சலம் பாண்டி அதிமுகவை சேர்ந்தவர், அவருடைய மரணம். இப்படி உண்மைகளை சொல்லுவதற்காக உயிர்களை பலியிட்டு நிற்கிற பத்திரிக்கை தான் நக்கீரன். இப்போ திமுக அரசு மீது விழுகிற பழி பாவங்களை எல்லாம் துடைக்கிறத நக்கீரன் தான்.
ஆமா,
திமுக ஏன்னா ஏன் அப்போ ஏன்னு கேட்டால் அப்போ நாங்கள் போய் bjp பின்னாடியே நிற்க முடியும்? அவங்க சொல்கிற பதில். இல்லை அதிமுக போய் பின்னாடி போய் நிற்க முடியுமா? இப்போ திருமாவளவன் என்ன சொல்கிறாரு? பாஜக பாமக இல்லாத கூட்டம் நான் நிற்கிறேன், திமுக பக்கம் நிற்கிறேன். கம்யூனிஸ்ட் என்ன பண்ணுறாங்க?
பாஜக பக்கம் போக முடியாது, அதிமுக பக்கம் முடியாது. எங்கே நிற்கிறாங்க? திமுகவில்.
திமுக பக்கம்.
இப்போ இதே ஸ்டாண்டு தான் நக்கீரனும். திமுகவில் பல தவறுகள் பல குறைகள் இருந்தாலும் அதை நாங்கள் கடந்து போகிறோம். இருந்தாலும் சில செய்திகளை பதிவு செய்தே ஆகணும். இதற்காக நீங்கள் வழக்கு போடுவது, மிரட்டுவது, செல்போனை பறிப்பது, இப்படி
இல்லை, இங்க என்னையா கேள்வி கேட்டாங்களா இப்ப பிரகாஷ் அவர்களை?
உங்களுக்கு யார் இந்த செய்திகளை கொடுத்தா அது சோர்ஸு சொல்லுங்கள். யார் உங்களுக்கு இந்த ஆதாரங்களை கொடுத்தது? இந்த ரெக்கார்டை கொடுங்க, ஆவணங்களை கொடுங்க. நீங்கள் பத்திரிக்கையாளனுடைய சொத்து என்ன, அசட் என்ன, சோர்ஸ் தான். அவன் யாரை காமிச்சு கொடுத்தீங்கன்னா அவன் நாளைக்கு நமக்கு எப்படி சோர்ஸாக இருப்பான்?
கண்டிப்பா
நீங்கள் போலீஸே வந்து சில உளவாளிகளை வச்சுருப்பான். அந்த உளவாளிகள் தான் ரவுடிகளோட பழகுவான், எல்லாத்தோடையும் பழகுவான். ரவுடியுடைய மூவை பூரா போலீஸுக்கு சொல்கிறது யார்? இன்ஃபார்மர். இது போலீஸ் துறைக்கே இன்ஃபார்மர் இருக்கும்போது ஊடகத்துறை எல்லாத்தையும் கூட தான் பேசுவான். பத்திரிகையால் அதிமுக, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, சிறுத்தை, எல்லாம் சிங்கம், புலி எல்லாத்துக்கூடயும் தொடர்புல இருப்பான். அவனுக்கு தேவை என்ன?
சோர்ஸ் தான்.
செய்தி. ஏன் நீங்கள் ஐரோப்பா நாடுகளில் எவ்வளோ பெரிய இராணுவ ரகசியம் பூரா எதில் வந்துடுது? பத்திரிகைகள் வருதா இல்லையா?
கண்டிப்பா
ஆட்சி மாறுதா இல்லையா? ஆட்சி கவுருதா இல்லையா? இதுக்கு என்ன காரணம்? பத்திரிகையாளர் தான் காரணம். அப்போது நீங்கள் அந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவோ எந்த செய்தி பதிவு பண்ணக்கூடாது. இதுதான் அவருக்கு கொடுத்த மிரட்டல், திரட்டல். அங்கே அந்த அம்மா டிஎஸ்பி கோமதி, அந்த அம்மா ஒரு பெரியார் குடும்பத்தை சார்ந்தவரான். நீங்கள் அந்த அம்மா பாவம் அம்பு எய்தவர் ஐஜி அன்பு. கோமதி அம்மா அம்பு, அதை எய்தவர் ஐஜி அன்பு, அவர் பேர். இவர் தான் இதை மானிட்டர் பண்ணியவர்கள் முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகள்.
தனிப்பிரிவு அதிகாரி
ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தியை ஜனநாயக முறைப்படி, ஜனநாயகம் அதாவது ஜனநாயகத்தின் 4வது தூண் நமக்கு கொடுத்துருக்கிற அதிகாரம்.
இல்லையா? இப்ப இந்த இரண்டு சம்பவமே பாத்தீங்கன்னா திமுக அவப்பெயர் உண்டாக்கும் வகையில் நடந்ததுதான். இந்த கள்ளக்குறிச்சி மரணமா இருக்கட்டும், ஸ்ரீமதி வழக்கா இருக்கட்டும், மரக்கான கள்ளச்சாராய மரணமா இருக்கட்டும், எல்லாமே திமுகவுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மரணங்கள் தான்.
கள்ளச்சாராய சாவு, இதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணி நடக்கக்கூடாது, இதை கண்டுபிடிங்கன்னு சொல்றது தப்பா?
அப்படிங்கும்போது அதான் நான் கேட்கிறேன், இதுக்கு வந்து திமுக ஆதரவா தானே போனீங்க, ஏன் அப்ப காவல்துறை விட்டு மிரட்டுறாங்க?
செய்தியே போடக்கூடாதுங்கிறாங்க. செய்தியை போடாத. நீங்கள் திமுகவுடைய இப்போ பலவீனத்தை பார்த்தீங்கன்னா, இப்போ சவுக்கு வந்து இப்போ இன்னைக்கு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, புதுசாக வழக்கு.
ஆமா, புதுசா ஒரு வழக்கு.
நீலகிரியில் என்ன விசாரணைனா, நீங்கள் நேருவுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு, எவ்வளோ நாளாக பேசுகிறீங்க, என்ன பலன் பெற்றீங்க, என்ன இந்த விசாரணை நடக்குது தனியாக.
தனியா
நீங்கள் நான் அப்படியே கருணாநிதி காலத்துக்கு போயிடுறேன். எம்ஜிஆர் கருணாநிதி காலத்தில் கருணாநிதி என்ன தெரியுமா பண்ணுவார்? அனைத்து கட்சிகளையும் ஒரு ஆளை வச்சிருப்பார். அந்த ஆட்கள் தான் கருணாநிதிக்கு சோர்ஸ். திமுகவை எதிர்த்து அதிமுக என்ன மூவ் பண்ணுது, காங்கிரஸ் என்ன மூவ் பண்ணுது, கம்யூனிஸ்டுகள் எப்படி இருக்காங்க.
எப்ப நம்மளை கால வருவான்?
அப்போ இன்னொரு ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தி என்னன்னா, எம்ஜிஆருடைய நிழல் ஆர்.எம். வீரப்பன். எம்ஜிஆருடைய நிழல் வீரப்ப கருணாநிதி கூட பேசிட்டு இருப்பார்.
ஆமா,
கருணாநிதி வீரப்பனோட பேசிட்டு இருப்பார், தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு முதலமைச்சர் ஆவதற்கு ஆதரவு யார்கிட்ட கேட்டார்? கருணாநிதிட்ட. 97 ஜா ஜெய் ரெண்டா பிரிஞ்சிருச்சு. இப்போ திமுக 35 எம்எல்ஏ இருக்காங்க. இப்போ நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க, நான் முதலமைச்சர் ஆகிறேன்னு ஆதரவு கடிதம் கொடுத்தவர் ஆர்.எம். வீரப்பன். கொடுத்துட்டு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறாரு. அது அப்போ சொன்னார், கருணாநிதி என்னை கைவிட மாட்டார். யார் சொல்கிறா?
ஆர்.எம். வீரப்பன் ரீசெண்டாக தான் இறந்தாரு.
ஆர்.எம். வீரப்பன். ஆர்.எம். வீரப்பன் யாருடைய அடையாளம்? எம்ஜிஆருடைய அடையாளம். எம்ஜிஆர் வேற, ஆர்.எம். வீரப்பன் வேற இல்லை. எம்ஜிஆருடைய கணக்கு புள்ள ஆர்.எம். வீரப்பன். இந்த ஆர்.எம். வீரப்பன் யாரோடு தொடர்புல இருந்தார்?
கலைஞரோட.
அதுதான் கருணாநிதி. நீங்கள் அதே போல் காங்கிரஸ் கட்சியில் பீட்டர் அல்போன்ஸ் போன்ற ஒரு பெரிய வளையத்தையே வச்சிருப்பார். காங்கிரஸ் என்ன நடக்குன்னு இவருக்கு தகவல் வந்து கம்யூனிஸ்டுக்குள்ள சிபிஐ, சிபிஎம். ஏங்க இப்போ இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தையில ரவிக்குமார் கருணாநிதி ரொம்ப நெருக்கமானவர்.
ஓ
ரவிக்குமார் சிறுத்தை என்னையா மூவ் பண்ணுது, என்ன ஐடியாவில் இருக்கு, என்ன திட்டம், அடுத்து எங்கே கூட்டணி இருக்குமா, விலகிருமா, போயிருமா?
இல்ல, இன்னொரு ஒரு படி மேல பார்த்தோம்னா இன்னைக்கு இருக்க திமுக அமைச்சர் எல்லாமே அதிமுக இருந்து இருந்தவங்க. மொத்த பேரையும் இழுத்தது யாருன்னா திரு கலைஞர் அவர்கள் தான். இன்னைக்கு இருக்க சேகர் பாபா இருக்கட்டும், பல பேரியா
இப்போ அது ஏன்னா இது நம்ம கருணாநிதியோடு பல முரண்பாடு இருக்குது. நீங்கள் எல்லாமே கருணாநிதி கொள்கையை போய் ஏற்றுக்க முடியாது. ஆனால் 95 வயது வரை அவருடைய அந்த உழைப்பை நம்ம மறுக்க முடியாது.
இந்த சாணக்கிய தந்திரம்.
எத்தனை வயசு? 95 வயசு வரைக்கும் நீங்கள். அதனால தான் திமுகவினுடைய அந்த முதலமைச்சர் நாற்காலி எங்கே இருக்குது? கோபாலபுரத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டார். தலைமைச் செயலகத்தில் இல்லை. வாரிசு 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 வந்துருச்சா?
ஆமா,
அடுத்த வாரிசு தயாராயிருச்சா? யார் போட்ட விதை? யாருடைய உழைப்பு?
கலைஞரோட உழைப்பு,
இப்படி யாராவது உழைச்சிருக்கீங்களே?
அந்த சாணக்கிய தந்திரம், அந்த ஒரு ஆதங்கம் வந்து இப்ப mk stalin அவர்கள் இல்லைங்கிறீங்களா?
அதுதான் விஷயம். ஏங்க உங்களுக்காக எத்தனை சுமைகளை தூக்கி சுமந்த பத்திரிக்கை நக்கீரன். நீங்கள் அவங்களுக்கு சம்மன் அனுப்பிச்சு நீங்கள் டார்ச்சர் பண்ணுறீங்க. அவர் அந்த ஆசிரியர் கோபாலனை தலைஞர் இருக்கார் பார்த்தீங்களா? ஆட்சி மாறினாலும் அது என்ன அர்த்தம்?
காட்சி மாறல.
என்ன அதிமுக எங்களை போட்டு அடிக்கிறான்.
எங்களை போட்டு எங்கள் வழக்கு போடுறான், தலைமறைவாக இருக்கும், ஓடுறோம், ஒளியிறோம், ஆபீஸை குண்டை வீசுறான். நடந்ததா?
கண்டிப்பா.
இவ்வளோ பிரச்சனையா? சரியா, உண்மையை சொல்கிறோம். திமுக வந்த பிறகு எங்களை போட்டு அடிக்கிறீங்களா ஏன்னு அவர் தலையங்க எழுதுறாரு. ஆனால் நக்கீரனுக்கு என்ன பேர்? திமுக ஆதரவு பத்திரிகை.
சொம்பு, திமுக சொம்பெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஓப்பனா சொல்ல போனா அதான்.
<laughs> இப்போ திமுக சொம்புக்கு நேர்ந்த நிலைமையை பாருங்க, கம்பா இருக்கு. சங்கராச்சாரியார் மேட்டரெல்லாம் நக்கீரன் இல்லைன்னா உலகத்துக்கே தெரியாது.
கண்டிப்பா.
சங்கராச்சாரியார் காஞ்சிபுரம் லாக்கப்பில் படுத்திருப்பாரா? அதில் பிரகாஷ் ஒரு எவிடன்ஸு, ஒரு சாட்சி. இப்படி திமுக ஜெயலலிதாவுக்கு பயந்து நக்கீரன் அடிக்கப்பட்ட இடமே எது? முரசொலி அச்சகம். அந்த கட்டு எதில் போச்சு? முரசொலியில் தான் போச்சு. ஜெயலலிதா காலத்தில் அவ்வளவு வன்முறை. நீங்கள் கணேசன் பிரிண்டரு கொல்லப்பட்டார். என்ன காரணம்? நக்கீரன் அடித்ததுக்கா?
இல்லையா?
அவர்
அப்ப இதுல இவ்வளவு விவகாரம் நடந்திருக்கு, இதுல வந்து முதல்வர்களுக்கு தெரியாம நடந்திருக்குமா அப்படியா?
இல்லைங்க, அதுதான் இப்போ ஒரு சந்தேகம். ஏன்னா இப்போ முதலமைச்சர் நீ இதை விட நீங்கள் கலைஞர் டிவி எடிட்டர் யார்?
காவல்துறை கட்டுப்பாட்டுல இருக்குது, முதல்வர் கையில தான்.
திருமாவேலன். அவருக்கு இந்த தகவல் தெரியுமா? இன்னொரு திருமாவேலனுடைய சிஷியன்தான் உதயநிதிக்கு பிஏவாக இருக்கார், செந்தில்.
செந்தில்.
இவர்களெல்லாம் ஒரு பத்திரிகையாளர் முடிஞ்சு ஏன் டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு நீங்கள் எந்த தகவலும் அவருக்கு போகாமல் இருக்கும். இல்லை அவருக்கு இவருக்கு கொடுக்கலையா? இல்லை அவரும் ஆனந்தப்பட வந்து போன ஆளுக்கு தானே.
ஆமா,
இல்லை திருமாவேலன் பிறந்த உடனே திமுக சேர்ந்துட்டார். இல்லை, ஒரு பத்திரிகையாளனாக தானே வேலைக்கு போய் சேர்ந்தார். அப்போது நீங்கள் வேற தினமலர் சரி, இப்படி வேற முகாமில் இருப்பவர்கள் ஆர்எஸ்எஸ் bjpக்கு ஆதரவாக இருப்பாங்க. தினமணி வைத்தியநாதன் பாலக்காட்டு ஐயர் அவர் சரி. இப்போ நக்கீரன் என்பது முழுக்க முழுக்க பல இன்வெஸ்டிகேஷன் செய்திகளை முதல்ல கொடுக்குற பத்திரிக்கை ஒன்று. ரெண்டாவது
ஆராய்ந்து தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுப்பாங்க.
சமரசமே இல்லை, காம்பரமைஸே இல்லாமல் பல சோதனைகளை சந்திக்கிற பத்திரிக்கை. அதில் ஏறக்குறைய ஒரு 1000 பேர் முழு நேரமாக அதில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ வேலை பார்க்குறான். இப்போ இந்த 1000 பேருடைய உழைப்புக்கு என்ன பதில்? 1000 பேருடைய வாழ்க்கைக்கு என்ன கேரண்டி?
இல்ல, இதுல வந்து திரு நக்கீரன் கோபால் அவர்களுடைய மனநிலை எப்படியா இருக்கு?
இல்லை, அவர் ரொம்ப அவமானப்படுத்தப்படுறதை நினைக்கிறார். இந்த ஆட்சி திமுக ஆட்சி தன்னை அவமானப்படுத்துவதாக நினைக்கிறார். இது முதலமைச்சருக்கு தெரியுமா? இல்லை முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகளுக்கு தெரியுமா?
இத்தனை ஆண்டு காலம் அந்த உழைப்பு, இத்தனை உசுறு, இத்தனை பொருட்சேதம், உயிர் சேதத்துக்கு பிறகு
இத்தனை ஆண்டுகளாக திமுக ஆதரவா எழுதினமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும்ல அவருக்கு.
1985ங்க, 2024ங்க, எத்தனை வருஷம்? 40 வருஷம். 40 வருஷம் போராட்டம், மனித உயிர்களை பலி கொடுத்து இந்த டைட்டிலாக வச்சிருக்காரு. நீங்கள் ஜூனியர் விகடன் இருக்கு, ஜூனியர் விகடனில் பொட்டு சுரேஷை பற்றி ஒரு மேட்டர் எழுதுறாங்க 2009 நினைக்கிறேன். அவன் வழக்கு போட்டு இழுத்துட்டான் எங்கே மதுரைக்கு. இப்போ அவன் இல்லை, கொண்டு விட்டானு, வெட்டி கொண்டு விட்டானு, வழக்கை போட்டு இழுத்துட்டான்.
ஆமா,
3 தலைமுறை பத்திரிகை உலக ஜாம்பவான் SS Vasan, Balasubramanian, இப்போ இருக்கிற சீனிவாசன். மதுரைக்கே போக மாட்டேன்ட்டார் தெரியுமா? போனால் அவன் அடிப்பான். யார்? ரவுடி பையன். யார்?
பொட்டு சுரேஷ்
பொட்டு சுரேஷ். அவன் அரசியல்வாதி இல்லை, அவன் அழகிரியுடைய அடியாள் கையாள். அவன் எப்படி எதை எடுத்தானோ அதுலேயே அவன் செத்தான். சீனிவாசன் போக மாட்டேன்ட்டாரு தெரியுமா? அது மன்னிப்பு கடிதம் பக்கம் பக்கமாக போட்டு கருணாநிதிட்டு போய் சரண்டர் ஆகி, அங்கே சரண்டாகி இங்கே சரண்டாகி, கடைசி என்னாச்சு? அந்த கேஸை அவன் வாபஸ் வாங்கின பிறகு தான் அப்புறம் மதுரை பக்கமே அந்த வழியாக போனார். இதுதான் ஜூனியர் விகடனுடைய வரலாறு. ஆனால் நக்கீரன் மறுப்பு தெரிவித்ததாக எனக்கு தெரிஞ்சு ஞாபகம் இல்லை.
மன்னிப்பு கேட்டதும் வரலாறு இல்லை.
செய்தி செய்தி தான். நீதிமன்றத்தில் 250 வழக்கு. எத்தனை வழக்கு?
250 வழக்கு பல பேட்டியில சொல்லியிருப்பாரு, நான் எந்த வழக்கு எங்கே போறேனே தெரியாது அப்படிம்பாரு.
250 வழக்கு. அப்போ இது எதுக்காக? ஆளுங்கட்சிகளை எதிர்த்த ஒரே காரணத்தினால்.
ஐயா, இப்ப இந்த தாமோதரன் பிரகாஷ் அவர்களை கூப்பிட்டு வேற என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது, என்னென்ன பண்ணக்கூடாது சொல்லியிருக்காங்க.
அதாவது இந்த செய்தி, கள்ளக்குறிச்சி செய்தி, கள்ளச்சாராய சாவு, இரண்டுமே திமுகவை சாடக்கூடாது, திமுகவை எதிர்க்கக்கூடாது. திமுக சொல்லுகிறதை அப்படியே சொல்லணும். திமுக எதை விரும்புகிறதோ அதை மட்டும் செய்யணும். அதை தாண்டி நீங்கள் செய்யக்கூடாது.
மேற்கொண்டு இது மாதிரி மரணங்கள் நடந்தா பரவாயில்லையாமா?
இல்லை, அது நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் எப்படி அதை சரி பண்ண முடியும், பூசி முழுக்க முடியும், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்கள் ஏன் செய்தியை பதிவு பண்ணுறீங்க? உங்களுக்கு என்ன சோர்ஸ், யார் கொடுத்தா, எங்கே சாராயம் விற்றான், எங்கே கஞ்சா விற்றான், மெத்தனா கொடுத்தான், அதெல்லாம் நீங்கள் ஏன் சொல்கிறீங்க?
எங்கே மெத்தனால கொடுத்தான், மெத்தனால எந்த வழியா கடத்திட்டு போனாங்க?
அதெல்லாம் நாங்கள் பிடிக்கணும், எங்கிட்ட கொடுங்க, இந்த கடத்துறதெல்லாம் எங்கிட்ட கொடுத்துங்க, நாங்கள் கொஞ்சம் கூடுதலாக கட்டிங் வாங்கிக்கிறோம். இதுதான். அப்போது ஒரு பத்திரிகையாளருக்கு என்னதான் வேலை? போலீஸ் கொடுக்குறதா வேலையா? ஒரு பத்திரிகையாளர் இதைத்தான் எழுதணும். இது எமர்ஜென்சி காலத்தில் இருந்தது. என்ன நடந்தது தெரியுமா? நீங்கள் இப்போ பல பத்திரிகைகள் என்ன பண்ணுவாங்க, ஒரு 16 பக்கம் வருதுன்னா அதில் 10 பக்கம் செய்தி இருக்கும், 6 பக்கம் பிரிண்டே ஆகாது, அப்படியே பிளைனாக விட்டுருவாங்க. ஏன்? செய்தியில் போட முடியலையே, செய்தி இருக்குது, மக்களுக்கு போகிற செய்தி.
நான் எனக்கு ஒரு 15 16 வயசு. எங்கள் அண்ணன் எல்லாம் பேப்பர் வாங்கிட்டு வருவான். எல்லாம் எதாக இருக்கும், எம்டியாக இருக்கும்.
எம்டியா இருக்கும்,
அப்போ எனக்கு தெரியாது சின்ன வயசில், ஏன் இதில் இதை போய் வாங்கினா நல்ல பேப்பர் வாங்க வேண்டியதானே. நான் என்ன நினைக்கிறேன், அச்சாகலேன்னு நினைப்பேன். அப்போ பிரிண்ட் ஆகலைன்னு சொல்லி, இல்லைடா எல்லா பேப்பரும் இப்படி தாண்டா இருக்குங்க.
சரியா பிரிண்ட் ஆகல.
ஏன்னு கேட்டேன். இப்போ எமர்ஜென்சி நடக்குது, நமக்கு அப்போ தெரியாது எமர்ஜென்சி. இதெல்லாம் எழுதுனா போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவான். ஏன் இதை எழுதுனா போலீஸ் பிடிக்கிறான்? அடுத்த கேள்வி. இப்போ அதே நிலைமை, இப்போ அதே நிலைமை. என்ன நிலைமை? எது நடந்தாலும் நாங்கள் சொல்கிறத நீங்கள் போடணும், எழுதணும். கள்ளக்குறிச்சியில் ஸ்ரீமதி வழக்கு
அப்ப காவல்துறை வந்து பத்திரிகைகளை நேரடியா மிரட்டுறாங்க.
வேற என்ன இதுக்கு என்ன ஒரு ஏங்க ஒரு பானை சோறு வேகுதுங்க, எவ்வளோ சோறு எடுத்து பார்ப்பீங்க? ஒரு பருக்கை தான் எடுத்து பார்ப்பீங்க. அம்தி பாப்பா வீட்டில்
ஒரு சோறு பதம் தானே.
தாய் என்ன எடுத்து பார்ப்பா? ஒரு சோறு எடுத்து பையன் சாப்பிட போகிறான், புள்ள சாப்பிட போகுது, சோறு வெந்துருச்சா, அரிசியாக இருக்கா, இதுதான். அப்போது நான் இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, கூட்டணி கட்சிகள் கடகலத்திருக்குன்னு ஒரு செய்தி ஓடிட்டு இருக்கு.
ஆமா,
இப்போ கூட்டணி பத்திரிகையும் கடகலத்திருக்கு. கூட்டணி இப்போ
கூட்டணி கட்சிகள் தான் ஒரு பக்கம் எல்லாம் முன்னுக்கு பின் முரணா பேசிட்டு இருக்காங்க. அதிமுக கூட்டணி பக்கம் போறாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பம் உருவாகிட்டு இருக்கு.
ஓடிட்டு இருக்கு.
இப்ப பத்திரிகையும் போகுது.
இப்போ இதுக்கு பத்திரிகையை திமுகவே தள்ளி விடுது. பத்திரிகை பத்தி ஊடகங்கள்லாம் போகலை. ஊடகங்களை என்ன பண்ணுது?
இல்ல என்ன காரணம் ஐயா? கிட்டத்தட்ட 40-40 ஜெயிச்சிட்டான், விக்ரவாண்டி எடுத்ததுலையும் ஜெயிச்சிட்டான் அப்படிங்கிற ஒரு மெத்தன போக்குல இருக்காங்களா? எப்படி
அதே தான். இது அதிகாரிகளுடைய தவறான வழிகாட்டுதல். அதிகாரிகளுடைய, நீங்கள் எலெக்ஷன் ஓட்டு கேட்க போகும்போது அதிகாரி வருவாரா?
வரமாட்டாரு.
இல்லை தோற்று போனால் அதிகாரி என்ன பண்ணுவார்? முதல்ல எல்லாரும் ஜெராக்ஸ் போட்டு வச்சிருப்பார். அடுத்த ஆட்சி வந்து ஜெராக்ஸோடு அங்கே போய் செட்டில் ஆயிடுவார். ஐயா இந்த ஆட்சி இப்படிலாம் செஞ்சாங்க.
ரிசல்ட் வரதுக்கு முன்னாடியே பூங்கொத்து கொடுத்துருவாரு. நான் பார்த்துருக்கேன் ஐயா பல.
பல பேரை பார்த்துருக்கான்.
ஆமா,
நீங்கள் 2011 நாங்கள்லாம் செக்ரட்டரியில் உட்காந்துருக்கோம். தேர்தல் ரிசல்ட் பார்த்துட்டு மெஜாரிட்டி சீட்டு கிடச்சிருச்சு. கிடைச்ச உடனேயுமே அங்கேருந்து ஒரு பிஆர்ஓ ஃபோன் பண்ணுறாரு. பழைய பிஆர்ஓ ஃபோன் பண்ணுறாரு எங்கள் செக்ரட்டரி பிஆர்ஓக்கு. ஏப்பா அந்த ப்ரெஸ் ரூமில் இருக்கிற ஆள் எல்லாத்தையும் அம்மா ப்ரெஸ்ஸை சந்திக்கிறாங்க, பாய்ஸ் கார்டு வர சொல்லுப்பா. அடித்து பிடிச்செல்லாம் போகிறோம். போனால் வாசல் திறந்துருக்கு. என்ன வாசல்? பாய்ஸ் கார்டன் வாசல் எங்கேயா திறக்குமா? உள்ள ஒரு பெரிய பிஸ்கட்டு, இது டீ கப்பு பாக்கெட் இருக்குது.
டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்கும்.
ஆச்சரியமாக இருக்குது. பாய்ஸ் கார்டனில் ஜெயலலிதா வீட்டில் இப்படிலாம் நடக்குமா?
வாய்ப்பே இல்லையே.
ஏன் ஆட்சிகளும் காட்சிகளும் மாறுது. நீங்கள் இன்னொரு பெரிய விஷயம் தெரியுமா? நான் நேராக பார்த்தது 12 மணி வரைக்கும் திமுக மறுபடியும் ஜெயிச்சார். அதிகாரி பூரா பூங்கத்தோடு எங்கே நிற்கிறான்?
அறிவாலயத்துல.
கோபாலபுரத்தில். கோபாலபுரத்தில் இருக்காங்க 12 மணி வரைக்கும். இன்னொரு சொன்னால் நம்ம நக்கீல் கோபால் அண்ணனை கலைஞர் டிவியில் உட்காந்து திமுக ஜெயிச்சிருச்சு, லீடிங் வந்துருக்குன்னு பேசிகிட்டு இருக்கார். நான் டிவியை பார்த்தேன். மெஜாரிட்டி வந்த பிறகு எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்படிப்பட்டது தியாகத்தை செஞ்சவர் நம்ம கோபாலன். 2011 நான் பார்த்தேங்க, எல்லாம் நான் தான் சாட்சிங்க. ரெண்டா கருணா அங்கே கோபாலபுரத்தில் பொக்கே இருந்தது பூரா ஜெயிச்சு திருமணம் அப்படியே எந்த பக்கம் அடுத்த ஏத்து ரோட்டுக்கு வந்துட்டான். அதிகாரி கிதிகாரி அரசியல்வாதி எல்லாம் அதிகாரி தான் முதல்ல பொக்கையோட போவான். அப்போது இப்படி பல காட்சிகளை நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா,
யாருக்கு நிரந்தரமாக 50 வருடத்துக்கு முன்னாடி பட்டா போட்டு அதிகாரம்லாம் கொடுக்கல. இந்திரா காந்தி என்ன ஆச்சுன்னு நம்ம பார்த்தோம். இந்திரா காந்தியை போல ஒரு இரும்பு மனுஷி யாரும் பார்த்ததே இல்லை.
யாருமே இல்லை.
எமர்ஜென்சியில் எல்லா கட்சிக்காரன் எங்கே இருந்தான்? ஜெயிலில் தான் இருந்தான். கட்சி அலுவலகம் ஜெயிலாக தான் இருந்தது. அந்த அம்மா தோற்று போச்சு. இப்படியெல்லாம் பல கதைகளை பார்த்துருக்கேன். அதனால் திமுகவை பொறுத்தவரை திமுக முதலமைச்சருடைய கவனத்துக்கு போய் தான் இந்த அதிகாரிகள்லாம் ஆணவம் செலுத்துகிறார்களா, ஆர்ப்பாட்டம் பண்ணுறார்களா? இதை
ஆனா இது திமுக ஆட்சிக்கு பெரிய ஆபத்து ஐயா. 2026 தேர்தல் வருது, அதுக்கு முன்னாடி உள்ளாட்சி தேர்தல் வருது. அப்படிங்கும்போது இது இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகள், கூட்டணி கட்சியோட பத்திரிகையெல்லாம் எதிராக திரும்பிடும் இல்லையா?
இப்போ அதுதான் எதிராக யார் திருப்புறா?
காவல்துறையே திருப்பது.
காவல்துறை திருப்புது. காவல்துறை உண்மையாக கருப்பு ஆடு, ஆம்ஸ்ட்ராங் மரம் நடந்துன்னு சொன்னார். கருப்பு ஆடு, ஒருவேளை கருப்பு ஆடு இருந்தால் அதிகாரம் போயிடுச்சோ? இது கண்காணிக்க வேண்டியது யார்? முதலமைச்சர். நீங்கள் ஒரு ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிரான நிருபரை மிரட்டுவதே தப்பு இல்லையா?
ஆமா,
அவன் அவன் வேலை செய்கிறான். இன்னைக்கு ஜெயா டிவி வேலை பார்ப்பான், நாளைக்கு சன் டிவி வேலை பார்ப்பான், நாளைக்கு மக்கள் டிவி வேலை பார்ப்பான், நாளைக்கு வெளிச்சம் டிவி வேலை பார்ப்பான். அவனுக்கு என்ன? அவன் வேலை ஊடகவியலாளர் இல்லை. அதான் இப்போ இங்கேயே தான் வேலை செய்த இல்லை.
பட்டா போட்டிருக்கா,
நீங்கள் இப்போ சம்பளம் யார் கொடுத்தாலும் போய் வேலை செய்ய போகிறீங்க.
அவ்வளவுதான்
நான் எனக்கு யார் காசு கொடுத்தாலும் அங்கே போய் நான் வேலை செய்ய போகிறேன். இவர் அங்கே போவார், அவர் அங்கே. இதுதான் நம்ம தொழில். இல்லை இங்கேயே தான் வேலை செய்யணுங்க. அப்படி ஏதாவது பிறக்கும் போது ஏதாவது பண்ணிட்டேன் இல்லை. நமக்கு வேலை என்ன? ஊடகம் அறம், அதான் வேலை. அப்போது திமுகவுக்கு எதிரான ஊடகத்தை கூட நீங்கள் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்கிறதா நம்முடைய வாதம். நீங்கள் உங்களுக்கு நக்கீரன் பக்கம் வருவதற்கு என்ன காரணம்? என்ன காரணம்?
காரணம்
அப்போ நக்கீரனே இதை பதிவு செய்யக்கூடாது. அது ஜூவியெல்லாம் இப்போ அதை பற்றியெல்லாம் ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுகிறதே இல்லை. சரி, சில செய்திகளை பதிவு பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா பதிவு
இல்லையா? அப்படி இருந்தாலும் கூட சட்டம், அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒன்றும் செயல்படலையா நக்கீரன் பத்திரிகை. இது வந்து என்ன நடக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறதானே வெளிப்படுத்துறாங்க.
இல்லை, இதுவே தப்புங்கிறாங்க. அதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அப்போது ஜனநாயகத்தினுடைய குரல் வலை நசுக்க ஆரம்பித்து விட்டீர்கள். இது நீங்கள் ஜெயலலிதா செய்த அதே அரசியல் தான்.
அதே தப்பா பண்றாங்க திமுகவும்.
ஜெயலலிதா மாட்டுக்கறி மாமின்னு பேசுனது பின்னாடி கலைராஜங்கிட்ட ஒரு அசைன்மெண்ட்டு, வளர்மதிட்டு ஒரு அசைன்மெண்ட், என்ன பண்ணியோ தெரியாது, நக்கீரை கொளுத்தீரே. எப்படி முதலமைச்சருடைய உத்தரவு? ஜனநாயகத்தை கொன்னுரு, ஜனநாயகத்தை கொன்னு. அப்போ இதுதான் முதலமைச்சர் அலுவலகம்னா, இப்போ அதே வேலையை திமுக செய்த. நீங்கள் பெட்ரோல் குண்டோட கலைராசன் ஒரு கும்பலோட வர்றாரு, அவர் பேர் எடுக்கிறதுக்கு. வளர்மதி ஒரு கும்பலோட வருது, அந்த அம்மா பேர் எடுக்கிறதுக்கு. அம்மா சொல்லிட்டாங்க, அடுத்து நமக்கு மந்திரி செய்தி, மந்திரி பதவி உறுதி. எதுக்கு? நக்கீரன் ஆஃபீஸுக்குள்ள நெருப்பு வச்சா, தீ வச்சா. இதாயா இந்த நாடு ஜனநாயகம். அப்போது அதே வேலையை விழுப்புரத்தில் அம்மா கோமதியும் அன்பும் செய்கிறாங்கன்னா, அன்பும் கோமதியும் திமுக ஓட்டு கேட்டு வரமாட்டாங்க. அன்பும் கோமதியும் திமுக தோற்று போனால் வழக்குக்கு வரமாட்டாங்க. இதே கோமதியும் அன்பும் என்ன பண்ணுவாங்க? இந்த 4 செக்ஷனை போட்டு இன்னும் கொஞ்சம் உள்ளே இருக்கட்டும் திமுக காரர். பல கதையை பார்த்துருக்கோம்.
கண்டிப்பா
அப்போது இந்த நிலைமையை திமுகவுடைய தலைமை பார்க்குதா, பார்த்துட்டு இருக்கா, அங்கீகரிக்குதா?
கண்டிப்பா ஐயா, உங்களோட நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்துக்கு வந்தமைக்கு மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.